அஜித் குமார் அவரோட மரணம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரு அளவுல இருக்கு உங்களோட பார்வையில எப்படி சார் எந்த எந்த தவறும் செய்யாமல் ஈடுபடாமல் ஒரு இளைஞன் அனாமத்தாக இறந்து போகிறான் என்று சொன்னால் அதை நாம் சும்மா இருக்க முடியாது திமுக அரச வந்து சொல்றாங்க இதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேர் திமுக பின்னாடி இருக்காங்க எப்படி சார் பாக்குறீங்க திமுக அரசு நம்ம சொல்லிட முடியாது அதிமுக ஆட்சியும் நடந்திருக்கு திமுக ஆட்சியும் நடந்திருக்கு காவல்துறை எப்படின்னா நமக்கு வானளவில் அதிகாரம் இருக்கிற மாதிரியும் நம்ம விட்டா வேற யாருமே இல்ல அந்த அந்த காக்க இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப அனாகமா தன்னுடைய பதவியை தவறா பயன்படுத்தி அடிச்சு அந்த பயன சித்திரோதம் பண்ணி அங்கே அடிச்சு ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல வந்து காயம் கழுத்துல காயம் நெஞ்சில காயம் சொல்ல முடியாத இடங்கள்லாம் காயம் இருந்திருக்கு அந்த அளவுக்கு என்ன ஆக்கிரோஷம் அந்த அளவுக்கு என்ன அந்த பயன் கோபம் போகும் இதோ ஒரு ஏழை ஏழை மக்கள் போய் போய் கொடுத்தாங்கன்னு காவல்துறை ஆக்கம் எடுத்துருவாங்களா ஒரு வசதி படைத்த பெண்மணி அரசு அதிகாரிகளுடைய அரசியல்வாதிகளுடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி போலீஸ்காரை பொய்யான ஒரு காவல்துறை நினைச்சுன்னா ஒரு அதிகாரத்துல நினைச்சாங்கன்னா என்னவெல்லாம் கூட்டிட்டு போய் செய்யலாம் ஒரு சொல்லுங்க சார் இந்த காவல்துறை வரைக்கும் என்னன்னா அவங்க சாதி கிடையாது மதம் கிடையாது எதுவுமே கிடையாது சார் அவன் என்ன பண்ணா தன்னை தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு ஆள மிகப்படுத்திக்கிறான் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தான் தான் பெரிய ஆளு நம்மளை மிஞ்சிக்கு எங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான் அவனால என்ன சார் பண்ண முடியும் ஒரு இளைஞரோட வாழ்க்கை அளிக்க முடியும் சார் பொய்யான ஒரு வழக்கில் எப்பயரை போட்டு ரிமாண்ட் பண்ண முடியும் அவனோட வாழ்க்கையை கெடுக்க முடியும் இதுதான் அவங்களால பண்ண முடியும் முடியாது மற்றபடி அவங்களால எதுவுமே பண்ண முடியாது சார் ஏசியா நெட் தமிழ் நேர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் தின் தலைவர் பொன்முருகேசன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் சார் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கா சார் நல்லா இருக்கீங்களா இரண்டு நாட்களுக்கு அப்புறம் வந்து உங்களை ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுக்கிறேன் அஜித்குமார் அவரோட மரணம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கு உங்களோட பார்வையில எப்படி சார் கண்டிப்பா சார் இப்போ அஜித் குமாருக்கு மட்டும் அந்த மரணத்தை வந்து பேசிட முடியாது அஜித்குமாரை போல பல இளைஞர்கள் இந்த காவல்துறையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது என்னோட கருத்தா வைக்கிறேன் உண்மையாகவே அஜித் தம்பிக்கு நடந்த ஒரு கொடூரமான செயல் தமிழகத்தில் இனி நடக்கக்கூடாது என்பது என்ன போன்ற சமூக ஆர்வலருடைய வாதமாக நாங்கள் வைக்கிறோம் ஒரு சிறு குற்றம் செய்தால் தண்டிப்பது என்பது வேறு பெரிய குற்றம் செய்தால் தண்டிப்பது தண்டிப்பது என்பது தண்டனை என்பது வேறு சட்டத்தின் வகைப்பாடுகள் நிறைய இருக்கிறது ஆனால் எந்த தவறும் செய்யாமல் எந்த குற்ற செயலும் ஈடுபடாமல் ஒரு இளைஞன் அனாமத்தாக இறந்து போகிறான் என்று சொன்னால் அதை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது தம்பி அஜித்குமாரை பொறுத்தவரை அவருக்கு ஒரு கோவிலில் பணியாற்றக்கூடிய ஒரு ஊழியர் அவ்வளவுதான் மற்றபடி அந்த பையன் மேலே எந்த விதமான திருட்டு வழக்குகளோ மற்றபடியான எந்த விதமான கொலை வழக்குகளோ எதுவுமே கிடையாது அங்க வந்து அவங்க என்ன பண்றாங்க அந்த நீத அவங்க அவங்களோட ஃபேமிலி என்ன பண்றாங்க கோவிலுக்கு வராங்க அந்த வாகனத்தை கொண்டு போய் நிறுத்த சொல்றாங்க இதுதான் அந்த பையனுக்கும் அவங்களுக்கு கூட தொடர்பு உடைய மற்றபடி எல்லாமே உங்க கட்டுக்கதையாவே சொல்லியிருந்தாங்க கண்டிப்பா சார் சார் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க திமுக அரசின் ஒரு கால்போனிஷியல பாக்குறீங்களா சரி இல்லை எல்லா பேரும் வந்து இந்த மாதிரி வந்து திமுக அரசு வந்து கையிட்டி சொல்றாங்க சரிப்பா இதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேர் திமுக பின்னாடி இருக்காங்க இது நீ எப்படி சார் பாக்குறீங்க இல்ல சார் அப்போ திமுக அரசு வந்து நம்ம சொல்லிட முடியாது எந்த அரசு வந்தாலும் எந்த அரசாங்கம் எந்த கட்சி ஆட்சி நடத்தினாலுமே இது போன்ற காவல்துறையினுடைய கற்றடையில இருக்கக்கூடிய இறப்புகள் தொடர்ந்து கொண்டு இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கான அநீதிகள் இணைக்கப்பட்டு கொண்டு இருக்கும் திமுக குறிப்பிட்டு சொல்லிட முடியாது அப்படி பார்க்க போறோம்னா திருநெல்வேலி பக்கத்தில் அதிமுக ஆட்சியில் சிறைச்சாலையில் இருந்து நீதிமன்றத்துக்கு சென்ற சிங்காரம் என்ற ஒரு நபரை போலீஸ் வேனில வைத்து கொலை செஞ்சாங்க அதுவும் போலீஸோட காவலில் இருந்து நடந்த கொலைதான் ஒன்று இரண்டாவது இது போன்ற என்ற ஒரு இளைஞரை சிறைச்சாலையில் வைத்து கொலை செய்தார்கள் இது எல்லாமே நம்ம பார்க்கணும் ரொம்ப சாதாரணமா பாத்துட முடியாது அப்போ அதிமுக ஆட்சி நடந்திருக்கு திமுக ஆட்சி நடந்திருக்கு நம்ம இந்த ஆட்சியில தான் இப்படி அந்த ஆட்சில தான் அப்படி சொல்லிட முடியாது இல்ல சார் இது ஒரு கட்சிகளை தாண்டி ஒரு மதத்தை தாண்டி ஒரு ஜாதியை தாண்டி ஒரு மனிதாபிமானத்தோட நம்ம பார்க்கணும் சரிங்களா இது வந்து இது வந்து நம்ம வேற யாருமே கிடையாது நம்ம வந்து மனுஷனா ஆஃப் பார்க்கணும் எல்லாத்தையுமே உண்மைதான் சரிங்களா நம்ம ஒண்ணு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இருக்கோம் கண்டிப்பா சரிங்களா அப்படிங்கும் போது ஒரு அஜித்தோட மரணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க இது நம்ம திமுக அதிமுக இல்ல சார் தம்பி அஜித்தோடைய மரணத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த பையனுக்கு ஏற்பட்ட ஒரு இறப்பு இழப்பு என்பது மிக மனவேதனையை எனக்கு ஏற்படுத்தியிருக்கு அதாவது அந்த பையனுடைய லாக் அப்ட் என்பது மிக கொடூரமா நடந்திருக்கு காவல்துறையில் புகார் கொடுத்தாலும் அதை விசாரிக்க வேண்டிய முறைகள் இருக்கிறது விதி விதிகள் இருக்கிறது அதையும் தாண்டி இவங்க காட்டு தனமாக ஒரு நாம வந்து காவல்துறை அப்படின்னா நமக்கு வானளவில் அதிகாரம் இருக்கிற மாதிரியும் நம்ம விட்டால் வேற யாருமே இல்லை அந்த அந்த காக்க ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப அநாகரிமா தன்னுடைய பதவியை தவறாக பயன்படுத்தி அடித்து அந்த பயனில் சித்திரோதம் பண்ணி அங்கேயான அடிச்சு ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் வந்து காயம் கழுத்துல காயம் நெஞ்சில காயம்னு சொல்ல முடியாத இடங்கள்லாம் காயங்கள் இருந்திருக்கு அந்த அளவுக்கு என்ன ஆக்ரோஷம் அந்த அளவுக்கு என்ன அந்த பயன் போகும் இதே ஒரு ஏழை எளிய மக்களுக்கு காவல்துறை ஆக்ஷன் எடுத்துருவாங்களா ஒரு ஒரு வயசான அம்மா ஒரு ஏழை எளிய அவங்க கூலி தொழில் பண்ணி ஒரு நகை வாங்கி வைக்கிறாங்க பணம் பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க அந்த அம்மாவோட வீட்டில் திருட்டு போகுது போலீஸில் போய் கொடுக்குறாங்க கொடுக்கறாங்க என்னோட வழக்காவே சொல்றேன் போலீஸ் ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுக்குறாங்க இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்றாங்க அவங்க குடும்ப மெம்பர்களே கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க யார் தப்பு செஞ்சாலும் அவனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜில் அவனுடைய ஃபோட்டோ இருக்குது அந்த ஒரு லேடி ஒருத்தவங்க போகிறாங்க அவங்க நகையை எடுத்து பாக்கெட்டில் வைக்கலாம் எல்லாமே தெரியுது ஆனால் அந்த காவல்துறை எந்த விதமான விசாரணை இது வரைக்கும் பண்ணலை ஆனால் ஒரு வசதி படைத்த பெண்மணி அரசு அதிகாரிகளுடைய அரசியல்வாதிகளுடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு பொய்யான ஒரு புகாரை கொடுத்த உடனே அப்படியே கொதிக்குது யாரு காவல்துறை அந்த காவல்துறை கொதிக்கிறதுக்கு காரணம் என்ன அந்த காவல்துறை அதிகாரி யாரு அதாவது இப்ப அடிச்ச அஞ்சு பேரை வந்து ரிமாண்ட் பண்ணிருக்காங்க அது தூண்டு யாரு எஸ்பி யாரு எஸ்பி இல்லாம அந்த வேலையை வந்து யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க இல்லையா அந்த அதிகாரி யாரு தூண்டு விட்ட அதிகாரி யாரு அதை தூண்டி விட்ட அதிகாரி யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்களும் இந்த வழக்கில் சேர்க்கணும் இந்த குறை வழக்கில் சேர்க்கணும் நான் சொல்றேன் இந்த நீதா மேல வந்து ஏகப்பட்ட புகார்கள் சொல்றாங்க மோசடி புகார் சொல்றாங்க பாலியல் புகார் கொடுக்குறாங்க அப்போ இந்த பெண்மணி எப்படியாப்பட்ட கேரக்டர் உள்ளவங்க அப்போ இந்த பெண்மணியால ஏதாவது காரியம் ஆகணும்னு சொல்லி அந்த காவல்துறை உயர் அதிகாரி நினைச்சாரா இதை செஞ்சு கொடுத்துறோமோ இந்த பெண்ணால நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும் ஏதான ஒரு இனத்துல செஞ்சாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுந்துட்டுதான் இருக்கு ஆனா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா மேலோட்டமா இந்த ஐந்து பேரை மட்டும் நிர்வாகம் பண்ணிட்டு யாரு காரணமோ அம்பு இவங்க எய்தவர்கள் யார் அப்படிங்கிறதா கேள்வி அப்ப எய்தவர் யார் என்பதை கண்டுபிடிச்சி அவங்களும் இந்த குலவளத்துல சேர்க்கணும் அப்பதான் வந்து உண்மையான நீதியா இந்த தமிழ்நாடு அரசு நடந்துக்குது அப்படிங்கறத நம்ம நம்ப முடியும் கண்டிப்பா ஒரு வழக்கறிஞரா அவங்களோட உடம்புல இருக்க நீங்க ரிப்போர்ட் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கண்ணுகள்ல தண்ணி வந்துடும் அட்டாப்சி கண்டிப்பா ஏன்னா உடல்ல இருக்க அந்த சிகரெட்டு காயங்கள்ங்கிறது அதிகமா இருக்கு மண்டை ஓடி பிளவு இந்த இருக்கு அட்டாப்ஸி நான் நீங்க வேணா படிச்சு வேணா பாருங்க ஒரு கண் கலங்கக்கூடிய ஒரு விஷயம் அது

மாரடுப்பு ஏற்பட்டு சிகிச்சையின் போது மாரடைப்பு ஏற்பட்டது இப்படி எல்லாம் கதையை கட்டி என்ன பண்ணுவாங்க இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க இந்த பையனுக்கு சிகரெட்டு சிகரெட்டை ஊதி அதுல வரக்கூடிய அந்த நெருப்பை எடுத்து அந்த பையன் மேல சுட்டு அந்த அளவுக்கு குடும்பப்படுத்திருக்காங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து வீடு திருடுனவனா இல்ல வந்து பேங்க்ல கொள்ளையடிச்சவங்கன்னா இல்ல லோனை வாங்கிட்டு பல கோடி ஏமாத்திட்டு வெளிநாடுக்கு தப்பிச்சுனா இல்ல என்னென்ன ஒண்ணும் புரியலையே அந்த அளவுக்கு கொடூரமா தீ காயங்களை ஏற்படுத்தி அந்த பையனை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது காவல்துறை வந்து தன்னை மீறி தனக்கு ஏதோ ஒரு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத கூட்டத்தரமா நம்புதான் என்னன்னு தெரியல அப்போ இந்த காவல்துறை காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் என்ன பண்ணணும் அந்த காவல்துறைக்கு மேலே ஒரு கண் கண்காணிப்பு வளையத்தை வச்சுக்கணும் இல்லை கூட தொடர்ந்து இது மாதிரியான கற்றோட்டத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இது போல கற்றோல் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல வழக்குகள் நாங்கள் சந்திச்சிருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல கூட புதுக்கோட்டை மாவட்டத்தில் சின்ன பையன் என்ன பண்ணுறாங்க அவருக்கு டேக்ஸியில் வந்து இறங்குறாரு அந்த டேக்ஸி டிரைவருக்கு இவருக்கும் வாடகை கொடுக்கிறதுலாம் முன்ன பின்னா இருக்கு ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க போலீஸ் கூட்டிகிட்டு போய் இந்த பையனை அடித்து சித்திராதம் பண்ணி ஒரு நாலு நாளாக கற்றில் வச்சு அந்த பையனுக்கு மூச்சு பேச்சு இல்லை ஒரு மாதிரி இருக்குது உயிர் போகிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது அப்படிங்கும் போது என்ன பண்ணாங்கன்னா அந்த பையன் திருடலுக்கு முயற்சி போனான்னு சொல்லி போட்டு சிறைக்கு கொண்டு போகிறாங்க அங்க சிறைத்துறை அதிகாரி என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி நிலைமையில நாங்க வந்து அவரை இன் பண்ண மாட்டோம் ஜெயிலிக்குள்ள எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதால என்ன பண்றாங்கன்னா நேரடியா புதுக்கோட்டை ஜெயத்தில் அட்மிஷன் போடுறாங்க அட்மிஷன் போட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் இறந்துற இந்த வழக்க சந்திச்ச அனுபவம் எனக்கு இருக்கு ஏன்னா ஒரு வக்கீலா உங்களுக்கு இருக்க அனுபவத்தை தாண்டி இது எப்படி பாக்கணி ஒரு கேள்வி கேட்டுறேன் செங்கணின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஒன்று நடந்திருக்கு அதாவது நம்ம இந்த ஜெய் படம் பார்த்திருப்போம் அதுல இருக்க முக்கியமான கேரக்டர்ல இருந்து அது அப்படியே தொடர்ந்து வந்து ஒரு ஐந்து வருடங்களுக்கு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நடந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் அந்த ஒரு கட்டுரை இடத்துல இருந்து இப்ப அஜித் குமாருக்கு வந்திருக்கு இது இதை தாண்டி நம்மளுக்கு வந்து நிறைய வழக்குகள் எல்லாம் இருக்கு நம்மளுக்கு அது நம்மளுக்கு தெரியாமே போயிருது எந்த ஒரு அரசியல்வாதிக்குமே எந்த ஒரு ஜாதியை சார்ந்த ஒவ்வொரு கட்சிகளுக்குமே தெரியாம போயிருது சார் இன்னைக்கு நீங்க பொறுத்த மூட்டில ஜாதி கட்சிகளும் சரி அது என்ன ஜாதியானாலும் இருக்கட்டும் ஒரு போலீஸ்காரை நடந்தான்னா ஒரு காவல்துறையை என்ன ஒரு அதிகாரத்தில் நினைச்சாங்கன்னா என்ன வேணா கூட்டிகிட்டு போய் செய்யலாம் ஒரு வழக்கறிங்கன்னா நீங்க சொல்லுங்க சார் இந்த காவல்துறை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவனுக்கு சாதி கிடையாது மதம் கிடையாது எதுவுமே கிடையாது சார் அவன் என்ன பண்ணா தன்னை தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு ஆள மேறப்படுத்திக்கிறான் காவல்துறைய பொறுத்த வரைக்கும் தாந்தான் பெரிய ஆளு நம்மள முஞ்சரிக்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றான் அவனால என்ன சார் பண்ண முடியும் ஒரு இளைஞரோட வாழ்க்கை அளிக்க முடியும் சார் பொய்யான ஒரு வழக்குல ரெப்பேரை போட்டு ரிமாண்ட் பண்ண முடியும் அவனோட வாழ்க்கையை கெடுக்க முடியும் இதுதான் அவங்களால பண்ண முடிய முடியல மற்றபடி அவங்களால எதுவே பண்ண முடியாது சார் ஆனா தம்பி அஜித்குமாரோடைய கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த கற்றோத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினுடைய அத்துமீறல்ங்கிறது வந்து மிக மோசமா இருக்கு உனக்கு அதிகாரம் யாரு கொடுத்தது அடிக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு யாரு கொடுத்தது விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு அடிக்கிறது உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது அப்ப யாரு அந்த நிகிதாங்க பொம்பளை யாரு நிகிதாவுக்கும் அந்த எஸ்பிக்கு என்ன தொடர்பு நிகிதா வந்து ஏற்கனவே பல ஆண்களை ஏமாற்றிய ஒரு நபர்னு சொல்றாங்க அப்ப அந்த எஸ்பிக்கு இந்த பொம்பளைக்கு என்ன தொடர்பு இவருக்காக அந்த எஸ்பிக்கு இல்லீகல் கரைசன் எது இருக்கா இல்ல இந்த பொம்பளைக்காக சப்போர்ட் பண்ணி அந்த காரியத்தை செஞ்சு கொடுத்தோம்னாக்க பொம்பளையால் ஏதேனும் ஒரு உல்லாசமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி தருவான்னு சொல்லி கருத கருதுனா அந்த எஸ்பி இந்த மாதிரி பல கேள்விகள் நான் மட்டும் எழுப்பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே எழுப்புறாங்க அப்படி இன்னும் அதிகாரம் அப்படி அப்படின்னா உனக்கு அந்த அம்மா மேல வந்து தரிசனம் ஏழை மக்களுக்கு இல்லாத ஒரு கரிசனம் அவங்க மேல இல்லாத கரிசனம் உங்களுக்கு அப்போ கேட்டாதி அனுப்பிங்க சட்டப்படி போராட்டம் பண்ணாக்க நீங்க வந்து அதை தடுப்பீங்க அப்புறம் எதுக்கு அமைப்புகள் இருக்கும் வக்கீல் இருக்காங்க தமிழ்நாடு அரசு இருக்கு தண்டனை நீங்களே கொடுத்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு இந்த அரசு எதுக்கு நீதிமன்றம் எதுக்கு வைக்கீல் கோர்ட்டு கவுன் எல்லாம் எதுக்கு காவல்துறை மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா உங்க மேல வந்து ரிமாண்ட் பண்ணிட்டா போதும் அப்படி மாதிரி நினைக்கிறாங்க ரிமாண்ட் மட்டும் போதாது தொடர்ந்து இந்த வழக்க வந்து சிறையில அந்த காவலர்களை சிறையில வச்சு தொடர்ந்து வழக்கு குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சு விரைவில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சு இந்த வழக்குல அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணும் அப்படி தண்டனை பெற்றுக் கொடுத்தால்தான் இது போன தவறுகளை இனி வரும் காலங்களில் எந்த விதமான காவல்துறை அதிகாரிகள் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்தான பதிவு செய்யறேன் கண்டிப்பா சார் சார் கடைசியா ஒரு கேள்வி இதுக்கப்புறம் அஜித்குமாரோட மரணங்கள் வந்து ஏற்பட்டால் அஜித்குமார் மாதிரி ஒரு இளைஞரோட மரணம் ஏற்பட்டால் தமிழக அரசு நீங்களும் சரி எந்த ஒரு கட்சி ஒரு மதமா இருந்தாலும் சரி எந்த மாதிரி வந்து நான் ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம் கடைசியான ஒரு கேள்வி இதற்கு மேல அஜித் குமாரை போல மீண்டும் ஒரு இளைஞர் ஒரு அப்பாவு இளைஞர் எந்த குற்றச்செயல் வீடுபாத இளைஞர்களை காவல்துறை அழைத்து கொண்டு சென்று அங்கு இறந்தால் இது வந்து சாதாரணமான வழக்காக முடிந்து விடாது தமிழகம் முழுவதும் புரட்சிகள் வெடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சூழ்நிலை ஏற்படும் அந்த அளவிற்கு போனால் அதுல வந்து எங்களுடைய அகில இந்திய மக்கள் மறுமணிக்கலகம் முதன்மை வகிக்கும் என்பது இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தொடர்ந்து அப்பாவிகள் தாக்கப்படுறாங்க அப்பாவிகள் இறக்கப்படுறாங்க காவல்துறையாளர் தாக்கி இறக்கப்படுறாங்க காவல்துறை அத்துமீறல இறக்கப்படுறாங்க அப்படின்னா தானே அர்த்தம் அப்ப எங்களுடைய அமைப்புகள் வேறு யார் கேட்பா அஜித்தோட விஷயங்கள் வந்து எங்களை தெரியுது குரல் கொடுக்குறோம் இது போன்ற தெரியாத அப்பாவிகள் தெரியாத இளைஞர்கள் தெரியாத பொதுமக்கள் பொது ஜனங்கள் காவல்துறை அதிகாரிகளால் தாக்கப்படுறாங்க காவல்துறை அதிகாரிகள வஞ்சிக்கப்படுறாங்க நீதி கிடைக்காம இருக்காங்க அப்போ உயர்ந்தவனுக்கு ஒரு நீதி தாழ்ந்தவனுக்கு ஒரு நீதிலாம் கிடையாது இருக்கிறவனுக்கு ஒரு நீதி இல்லாத ஒரு நீதிலாம் கிடையாது சட்டம் அனைவருக்கும் சமமானது ஒரு ஏழை எளிய மக்கள் கொடுக்கக்கூடிய பெடிஷனுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத காவல்துறை நிகிதா என்ற ஒரு செல்வந்தர் பெண்ணுக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடு கொடுப்பதற்கு காரணம் என்ன அந்த நீங்க விசாரிச்சீங்கன்னா நிகிதா கொடுத்ததா சொல்றாங்களே ஒரு புகார் கொடுத்ததா சொல்றாங்களே காவல்துறை விசாரிச்சுட்டா அதில் உண்மை தன்மை தெரிஞ்சுச்சா அப்போ ஒரு சம்பவமே நடக்கல அப்படிங்கிறாங்க அப்போ இந்த நிகிதாவையும் இந்த குற்ற வழக்கில் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை இந்த நிகிதாவை அந்த வழக்கில் குற்றவாள குற்றவாளியை சேர்க்கணும் அந்த காவலர்களை தூண்டி அடிக்க சொன்ன எஸ்பி யாருன்னு பார்த்தா அவரை வந்து இந்த வழக்கில் சேர்க்கணும் இவங்களெல்லாம் அந்த குற்ற குற்றப்பத்திரி தாக்கல் பண்ணுவதற்கு முன்னாடியே இந்த வழக்கில் விசாரணை செஞ்சு குற்றவாளியை சேர்த்து இந்த வழக்கில் வந்து எல்லாருக்கும் தமிழகம் கிடைக்கிறதுக்கான வழிகளை தமிழகம் தமிழ்நாடு அரசு செய்யணும் இந்த காவல்துறையுடைய டிஜிபி எல்லாமே செய்யணும் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் அப்படி அந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறாத பட்சத்தில் எங்களுக்கு சாதி முக்கியம் கிடையாது மதம் முக்கியம் கிடையாது மனிதன் என்பதை மட்டும்தான் எங்களுக்கு முக்கியமாக நாங்கள் பார்க்குறோம் ஆகவே மனித உரிமை ஆர்வலராக சமூக ஆர்வலராக இந்த பொன்முருகேசன் எல்லோரோடும் தோல் தோளோடு தோலாக நின்று அந்த அஜித் குமாருக்கு நியாயம் கற்றி புரட்சி போராட்டம் அல்ல புரட்சியை ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் ஓகே ஏசியட் நேர்களுக்காக இவ்வளவு நேரம் நீங்க வந்து உங்களோட பொன்னான நேரத்தை வந்து நீங்க வந்து ஷெடியூல் பண்ணி உங்களுக்காக கொடுத்ததுக்கு மிக்க நன்றினே நன்றி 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 நன்றி